அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த உலகத்தில் தவறு செய்வதற்குண்டான வாய்ப்பு கிடைக்காதவரை தான் எல்லா மனிதர்களுமே யோக்கியவான்கள். உண்மையில் யோக்கியவான் யார் தெரியுமா? தவறு செய்வதற்குண்டான எல்லா விதமான வசதி வாய்ப்பு இருந்தும் யார் தன்னை தற்காத்து கொள்கிறாரோ அவர்தான் உண்மையில் யோக்கியவான், இறை நம்பிக்கையாளனும் கூட. சூரத்து யூசுப் 32, 33வது வசனங்களில் இது சம்பந்தமாக இறைவன் இவ்வாறு பேசுவான். இறைத்தூதர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தவறுக்குண்டான எல்லா விதமான வாய்ப்பையும் வசதிகளையும் அவர்களுடைய எஜமானியத்தான அந்த பெண்மணியை வழங்குகிறாங்க. அதற்கு இணங்க மறுத்ததற்கு பின்னால் அந்த பெண்மணி சொன்ன அந்த வார்த்தைகள், வலையில்லம் எஃபால் மஆமுருகு, என்னுடைய கட்டளைக்கு அவர் கட்டுப்படவில்லை என்று சொன்னால் ல யுஸ்ஜனன்ன, அவர் சிறையில் அடைக்கப்படுவார். வலையக்கூன மினஸ்ஸாகிறீன், அவர் சிறுமி அடைந்தவர் ஒருவராக இருப்பார் என்று எச்சரித்ததற்கு பின்னாலும் கூட அந்த வாய்ப்பு, அந்த வசதியான வாழ்க்கை எதுவுமே எனக்கு தேவையில்லை, என்னுடைய கருப்பு தான் முக்கியம் என்ற அடிப்படையில் அடுத்த வசனத்தில் நபியனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த வார்த்தைகள் தாங்க இறை நம்பிக்கையின் உச்சம். ரப்பி சிஜினு அஹப்பு இலைய மிம்மா எதுவுனன இலை, இந்த பெண்மணி எதனின் பக்கம் அழைக்கிறாரோ அதைவிட எனக்கு சிறைச்சாலையே மிக சிறந்தது என்றார்கள். அதுதான்.